கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது பார்க்குறோம். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தைரியம் இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த நிலைமைகள் மாறும். ஸோ நம்ம லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். பிஸ்னஸில் ரொட்டீனாக என்ன இருக்கோ அதை மட்டும் பண்ணுங்கள். பெரிய லெவலில் முதலீடு வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை ஹாப்பி மேரிட் லைஃபாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. இதுவரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகளாவது உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை ஏற்கனவே எனக்கு லவ் பிரேக்கப் ஆகிருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. கரியர் எப்படி இருக்குது, இதுதான் உங்களுடைய எண்ணங்கள். ஸோ அப்படி பார்க்குற போது வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் மாத சம்பளம் வாங்குறீங்க, எல்லாம் அரசு தனியார் துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கவனம். வேலை இல்லாமல் இல்லை, பட் வேலையில் எஃபர்ட் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரெக்கக்னைஸ் இல்லை. ஸோ பார்க்க வெளியே விட வேண்டிய சொல்லி வெளியேற்றப்பட வேண்டிய சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குது. அதனால் பொறுமையாக நிதானமாக இருங்க. வேலையில் ஜாபில் எல்லாரோடையும் மிங்கிள் ஆகுங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் பொறுமையாக இருங்க. வேலையில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரலன்னா பெருசாக எஃபர்ட் எடுக்க வேண்டாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவும் நிறைவேறாமல் இருக்குது, கோயிலுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கப்படும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ரிசர்வ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம்.